Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்கள் வழங்கும் தின ஜீவ அப்பம். கர்த்தர் தரும் ஜீவ அப்பம் செப்பனியா 3:15. கர்த்தர் உன் நடுவிலே இருக்கிறார், இனி தீங்கை காணாதிருப்பாய். ஹல்லேலூயா. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்று இரண்டு பெரிய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள நாம் அழைக்கப்படுகின்றோம். முதலாவது, கர்த்தர் நம் நடுவிலே இருக்கிறார் என்ற உன்னத உணர்வு. இரண்டாவது, இனி நாம் தீங்கை காண மாட்டோம் என்ற ஆசீர்வாத உணர்வு. எனக்கு பிரியமானவர்களே, கர்த்தர் நம் நடுவில் இருக்கின்ற பொழுது நமக்கு எந்த தீங்கும் வராதபடி அவர் நம்மை பாதுகாத்துக் கொள்வார். ஒருவேளை நாம் தீங்கான காரியங்களிலே அகப்பட்டு கொண்டிருக்கலாம், அல்லது தீங்கு நம்மை நோக்கி வந்து கொண்டிருக்கலாம். எப்பேற்பட்ட சூழ்நிலையாக இருந்தாலும் கவலைப்படாதிருங்கள். கர்த்தர் நம் நடுவில் இருப்பதால் நாம் அப்படிப்பட்ட தீங்குகளிலிருந்து பாதுகாக்கப்படுகின்றோம். இன்றும் கூட கர்த்தர் நமக்கு கொடுத்த இந்த தின ஜீவ அப்பத்தின் மூலமாய் நம்மை பாதுகாத்து நம்மை ஆசீர்வதிக்க விரும்புகின்றார். எனக்கு பிரியமானவர்களே, கர்த்தரை சார்ந்து வாழும் பொழுது, கர்த்தாவே எல்லா தீங்கு நின்றும் என்னை பாதுகாத்தருளும் என்று கேட்கின்ற பொழுது நிச்சயமாகவே அவர் நம்மை தீங்குக்கு விலக்கி காப்பார். அது மட்டுமல்ல, நமக்கு தேவையான ஆசீர்வாதங்களை தந்தருளி நம்மை பாதுகாத்து இவ்வுலகிலே அவருடைய நாம மகிமைக்கென்று நம்மை சாட்சிகளாக வைப்பார். அப்படிப்பட்ட உன்னத அனுபவத்திற்குள் வர நாம் நம் வாழ்க்கையை கர்த்தரின் கரத்தில் அர்ப்பணிப்போமா? அன்புள்ள இயேசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தாவே, இந்த தின ஜீவ அப்பத்தின் மூலமாக நீர் எங்கள் நடுவில் இருக்கிறீர் என்று நாங்கள் உணர்ந்து உமக்கு நன்றி துதி தோத்திரங்களை ஏறெடுக்கிறோம். ஆம் கர்த்தாவே, எங்களை தீங்கு நின்றும் காப்பாற்றவும் எங்களை இன்னும் ஆசீர்வாதமாக வைக்கவும் நீர் எங்கள் மத்தியில் இறங்கி வந்திருப்பதற்காய் நன்றி துதி தோத்திரங்களை செலுத்துகிறோம். இப்பொழுதும் இந்த ஜெப வேளையிலே தங்களை இணைத்து கொண்டு பல்வேறு விண்ணப்பங்களோடும் வேண்டுதல்களோடும் உம்முடைய சமூகத்தில் காத்திருக்கும் உம் அடியார்கள் ஒவ்வொருவரையும் ஆணி பாய்ந்த கரத்தை நீட்டி ஆசீர்வதிப்பீராக. அவர்கள் தம் இருதயத்தின் விருப்பத்தை நிறைவேற்றி இன்னும் அவர்கள் வாழ்விலே மகிழ்ச்சியை தந்தருளும். அது மட்டுமல்ல, உமக்கு சாட்சியாக வாழ எங்களுக்கு மீண்டும் ஒரு தருணத்தை தந்திருப்பதற்காக நன்றி செலுத்துகிறோம். இப்பொழுதும் எங்களையும் உடல் பொருள் ஆவி ஆத்துமா சரீரம் யாவற்றையும் உடைய தூய திருக்கரத்திற்குள் அர்ப்பணிக்கிறோம். நீரே எங்களை காத்து வழிநடத்தி ஆசீர்வதிக்க வேண்டுமாய் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். ஹல்லேலூயா. God bless you all.